ராஜ்மா பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் நைட்டே ஊற வச்சு ராஜ்மாவை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியில் ஹை ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணி தாளிக்க தேவையான பொருட்கள்: சோம்பு அரை ஸ்பூன், பட்டை தேவையான அளவு, ஏலக்காய், கிராம்பு 2, பிரிஞ்சி இலை, கல்பாசி. குக்கரில் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம தாளிச்சிடலாம். பெரிய வெங்காயம், தக்காளி சேர்த்து வதக்கலாம். ஸ்பைசஸ் ஆன மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன் இதை சேர்த்து நல்லா வதக்கிங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு தேவையான அளவு, கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பெரிய வெங்காயம் சேர்த்து அரைச்சி விழுது நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து வதக்கிங்க. கூடவே இந்த ராஜ்மா சேர்த்து நல்லா வதக்குங்க. கூடவே ராஜ்மா வேக வச்சு எடுத்து வச்சு தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துங்க. பாருங்க, நல்ல ஒரு கொதி வந்திருக்கு. கொதி வந்த பிறகு நம்ம அரிசியை சேர்த்தோம்னா தான் நல்லா அந்த ஸ்பைசியெல்லாம் நல்லா இறங்கும். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நம்ம குக்கரை மூடி வச்சுன்னா இப்போ ஒரு 3 விசில் விட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். விசில் அடங்கிடுச்சு. சூப்பரான மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். பாருங்க, சூப்பரான ராஜ்மா பிரியாணி ரெடியாச்சு.
அருமையான ராஜ்மா பிரியாணி ரெடியாச்சு. அதோட தொட்டுக்க தயிர் பச்சடி வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.